சிந்து சமவெளி மக்களினுடைய சமய நம்பிக்கையை பற்றி தான் அந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். சிக்ஸ்த்து, நைன்த்து, லெவன்த்து ஸ்டாண்டர்டு, அதே போல் எத்திக்ஸில் இருக்கக்கூடியது, இது எல்லாத்தையுமே நம்ம பார்க்க போகிறோம். சரி, சமய நம்பிக்கை அதில் பார்க்கும் பொழுது சிந்து சமவெளி மக்கள் எந்த சமயத்தை பின்பற்றினார்கள் அப்படிங்கிறது ஒரு ஆதாரம் இருக்கா அப்படின்னு கேட்கும்போது பர்டிகுலராக குறிப்பிட்டு எதையுமே சொல்ல முடியல. ஏன்னா அந்த மத நடைமுறைகள் பற்றி அறிய எந்த ஒரு ஆதாரமும் கிடைக்கவில்லை. ஆனா அங்க கிடைச்ச சில சிலைகளை வைத்து தான் நம்ம என்ன பண்றோம், சரி இது பெண் சிலைகளை வந்து இவங்க வணங்குற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால அப்ப தாய் தெய்வ வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்திருக்கலாம்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. இது பாத்தீங்கன்னா நைன்த்து ஸ்டாண்டர்ட்ல இருக்கு பாருங்க. நைன்த்து பேஜ் வந்து முப்பதாவது பக்கத்துல இருக்குது. இங்கேயும் சமயம் கொடுத்துருக்காங்க. அரச மரத்தை இவங்க வழிபட்டிருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அது போல இதுல இருந்து நம்ம மர வழிபாடு இருந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். சில சுட்ட களிமண் சிலைகள் பார்த்தீங்கன்னா பெண் தெய்வத்தை வந்து குறிப்பிட்டு சொல்லுது. அப்ப தாய் தெய்வ வழிபாடுன்னு அதை தான் ஆல்ரெடி நம்ம சொல்லிட்டோம். இப்ப காளிபங்கன் இருக்கு தெரியுங்களா? காளிபங்கன் இது பார்த்தீங்கன்னா நெருப்பு குண்டங்கள் அங்க கிடைச்சிருக்குன்னு சொல்லப்படுது. அதே போல காளிபங்கன்ல வந்து நிலம் உழுதது பத்தியும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த காளிபங்கன்ல வந்து நெருப்பு குண்டங்கள் இருக்கிறத வந்து பார்க்கும்போது அப்ப நெருப்பை வந்து கடவுளாக வணங்கியிருக்காங்கன்றது நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கிறோம். அடுத்ததா முன்னோர்களை கூட இவங்க வணங்கி இருக்கிறாங்க. அதாவது இறந்தவர்கள் வந்து புதைக்கும் வழக்கமும் இருந்திருக்கு, இறந்தவர்களை வந்து எரிக்கும் வழக்கமும் இருந்திருக்குது. சரியா? இதுதான் வந்து ஈமத்தாழிகள்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அந்த இறந்தவர்களை வந்து புதைக்கக்கூடிய வழக்கத்தையும் இருந்ததுனால புதைச்சி அவங்கள வணங்குற வழக்கமும் இருந்திருக்குது. இந்த நம்பிக்கைகள், மத நம்பிக்கைகள், இது லெவன்த் ஸ்டாண்டர்ட்லயும் பாத்தீங்கன்னா பதினைஞ்சாவது பக்கத்துல கொடுத்துருக்காங்க பாருங்க. இயற்கையை வழிபட்டார்கள், அரச மரங்களை வழிபட்டார்கள். திரும்ப திரும்ப வருது பாத்தீங்களா, அரச மரம் வழிபடப்பட்டதுன்னு. அதே போல தாய் தெய்வத்தை வழிபட்டாங்க. அந்த காளிபங்கன்ல வேள்வி பீடங்கள் இருந்துச்சு, நெருப்பை வந்து வணங்கியிருக்காங்கன்னு தெரியுது. திரும்பவும் ரிப்பீட் ஆகுது பாத்தீங்களா லெவன்த் ஸ்டாண்டர்ட்லயும். ஹரப்பா மக்கள் இறந்தோரை வந்து என்ன பண்றாங்க, புதைச்சாங்க. புதைப்பதற்கான நடைமுறைகள் விரிவாக இருந்ததுன்னு நமக்கு நல்லா தெரியுது. எரித்ததற்கான சான்றுகளும் கிடைச்சிருக்கு. புதைக்குழிகளில் அந்த மண்பாண்டங்கள் போட்டு அதனுடைய அவங்க பயன்படுத்தின அந்த அணிகலன்கள் போட்டு அப்படியே அதை புதைச்சி வைக்கக்கூடிய விஷயமும் நமக்கு சான்றுகளாக கிடைச்சிருக்கு. அப்ப முன்னோர்களையும் வழிபட்டிருக்காங்கன்னு இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Eleventh ethics book, new book, page number twenty நைன்ல இருக்கு பாருங்க. தாய் தெய்வ வழிபாடு. சிந்துவெளி மக்களினுடைய முக்கிய வழிபாடு என்ன? தாய் தெய்வ வழிபாடு. ஹரப்பாவில் பெண் உருவம் பொறித்த பல முத்திரைகள் வந்து அங்க கண்டெடுக்கப்பட்டிருக்கு. அதுலதான் அங்க கொடுத்துருக்காங்க. பல முத்திரைகள்ல ஹரப்பாவில கண்டெடுக்கப்பட்ட முத்திரை தான் அது கொடுத்துருக்காங்க. இதுவே பிறகு என்னவா மாறி இருக்கு அப்படின்னா சக்தி வழிபாடாக அது மாறி இருக்குது. தமிழகத்தில் பெண்களை வந்து தெய்வமாக வழிபடும் மரபு தமிழகத்திலும் இருந்திருக்குது. அதே போல அங்க சிந்து சமவெளி மக்களும் பெண்களை வந்து தெய்வமா வழிபடுற மரபு அங்கேயும் இருந்திருக்கு.
இப்ப எடுத்துக்காட்டு சொல்லணும் அப்படின்னாக்கா பார்வதி, காளி போன்ற தெய்வங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா தமிழகத்துல இன்னைக்கும் வந்து வணங்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. இதுல இருந்து தெரிஞ்சுக்கிறோம் சக்தி வழிபாடு வந்து தமிழகத்திலையும் இருந்திருக்கு, சிந்து சமவெளி காலத்திலையும் இருந்திருக்குன்னு நமக்கு தெரியுது. சிலைகளும் அந்த இடத்துல முத்திரைகளும் நிறைய கிடைச்சதுன்னு சொல்றோம் இல்லையா? சிந்து சமவெளி மக்களுடைய சமயப்பற்றை வந்து சாற்றுகிறது. இந்த இடத்துல இவங்க வந்து களிமண்ணால் செய்யக்கூடிய பொம்மைகள்னு நம்ம சொல்றோம் தெரியுமா? அது அதுக்கு என்ன பேரு அப்படின்னு கேட்டா டெர்ரகோட்டான்னு சொல்லி சொல்றாங்க. என்ன கோட்டா? டெர்ரகோட்டா என்று சொல்லக்கூடிய சுட்ட களிமண்ணில் செய்யக்கூடிய அந்த பொம்மைகள் இந்த சிந்து சமவெளி மக்கள் வந்து மிக சிறப்பா இருந்திருக்காங்க. அந்த சுட்ட களிமண்ணுல வந்து அந்த உருவ பொம்மைகள் செய்து அதை வழிபட்டிருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அதுதான் அந்த தாய் தெய்வ வழிபாடு திரும்ப இங்கேயும் கொடுத்துருக்காங்க பாருங்க. பசுபதி வழிபாடு ஹரப்பாவில் கிடைத்த அந்த முத்திரைகள்ல பாத்தீங்கன்னா அமர்ந்த நிலையில் உள்ள ஒரு மகா யோகியுடைய உருவம் பொறிக்கப்பட்டுள்ளது. அந்த முத்திரை வந்து ஹரப்பாவில கிடைச்சிருக்குன்னு சொல்றாங்க. ஒரு மகா யோகி உருவம் பொறிக்கப்பட்ட ஒரு முத்திரை ஹரப்பாவில கிடைச்சிருக்குன்னு சொல்றாங்க. அதுல குறிப்பா பாருங்களேன், இந்த மூன்று முகங்களை கொண்ட ஒரு கடவுள் என்ன பண்றாருன்னா யோகா நிலையில அமர்ந்திருக்கிறாரா, யோகா பண்ணிக்கிட்டு இருக்கிறாரா இந்த இடத்துல. அதை தான் வந்து பசுபதினா சிவன், சிவனை தான் அந்த இடத்துல சொல்றாங்க. அந்த மூன்று முகம் கொண்ட சிவனை சுத்தீரும் ஒரு யானையும் புலியும் பாத்தீங்கன்னா வலதுபுறமா இருக்கான். அந்த சிவனுக்கு வலதுபுறத்துல யானையும் புலியும் வலதுபுறத்துல இருக்கு. அதே போல காண்டாமிருகம் எருமையும் இடதுபுறத்துல அமைந்திருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. பாருங்க, பசுபதி வழிபாடு. இந்த வரலாற்று ஆய்வாளர்கள் வந்து கூற்றுப்படி என்னன்னா அந்த சிவனுக்கு உரிய அதை தான் வந்து மூன்று முகம், திருமுகம், மூன்று முகம்னு சொல்லி சொல்றாங்க. பசுபதி அப்படின்னா விலங்குகளினுடைய கடவுள், அதனால்தான் அவரை சுத்தி வந்து விலங்குகள் உட்கார்ந்துருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. அடுத்தது யோகேஸ்வரன், யோகிகளினுடைய கடவுள் என்றும் இவரு அழைக்கப்படுறாரு. இந்த ஓல்டு புக்கு கிட்டத்தட்ட ஓல்டு எத்திக்ஸ் புக்கு இதை எடுத்துக்கோங்க, லெவன்த்தில் இருக்குது. சரி சரியா, இது வந்து டுவெல்த்து, ஓல்டுல வந்து டுவெல்த்தில் வரும், பார்த்துக்குங்க. சிவனை வழிபடுதல், இதை தான் இப்போ நம்ம பார்த்தோம், பசுபதி வழிபாடுன்னு சொன்னோம். அந்த சிவனை வழிபடுதலை வந்து தங்களுக்கு பழக்கமாக கொண்டிருந்தாங்களா, அதை தான் இந்த இடத்துல பாருங்க, ஹரப்பாவில் கண்டெடுக்கப்பட்ட அந்த முத்திரை ஒன்றுன்னு சொல்லி இங்கேயும் அதை தான் கொடுத்துருக்காங்க. அதுல வந்து சிவன் போன்ற உருவம் பொறிக்கப்பட்டுள்ளதை சொல்றாங்க. மூன்று முகங்கள் கொண்ட அந்த சிவன் கடவுள், அதாவது யோகா நிலையில் இருக்கிறார் அப்படிங்கிறத அதே பாயிண்ட் தான் இங்கே ரிப்பீட் ஆகுது. சரி, அந்த யோகா நிலையில இருக்கிற அந்த சிவனை சுத்தீரும் எடுத்துக்கிட்டோம்னா யானை புலி, இது வந்து வலதுபுறம்னு சொல்லி சொன்னாங்களா, அதே போல எருமையும் காண்டாமிருகமும் இடதுபுறம்னு சொல்லி சொல்லியிருந்தாங்களா, அதே தான் திரும்ப வருது. போன்ற அது பாருங்க, விலங்கினங்கள் சூழ்ந்திருப்பது போல அந்த சிலை இருக்கு. சிவனுக்கே உரியது, அததான் வந்து திருமுக, பசுபதி மற்றும் மகா யோகி என்னும் அம்சங்களை இந்த சிவ வழிபாடு, இந்த சிலை வந்து நமக்கு அந்த முத்திரை வந்து நமக்கு அதை உணர்த்துதுன்னு சொல்றாங்க.
மூன்று முகங்களும் அதுல பாத்தீங்கன்னா ரெண்டு கொம்புகள் வந்து அதுல இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா லெவன்த் ஓல்டு ஹிஸ்டரியில இருக்குது. இரண்டு கொம்புகள், அதே சமயம் மூன்று முகங்கள் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல சொல்றாங்க. நான்கு விலங்குகள், அதான் வந்து யானை, புலி, நீர் யானை, அதான் காண்டாமிருகம், எருதுன்ற மாதிரி இந்த இடத்துல கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் ரிப்பீட் ஆகுது. ஆஹ் இன்னொன்னு பாத்தீங்கன்னா இவருடைய பாதத்துல வந்து ரெண்டு மான்கள் இருக்கிற மாதிரியும் இந்த இடத்துல அடிஷ்னலா ஒரு பாயிண்ட் வந்து நமக்கு கிடைச்சிருக்குது. இந்த மாதிரி ஒரு முத்திரை தான் நமக்கு கிடைச்சதுன்றத பல முறை ரிப்பீட் ஆகுது. சரி, இந்த ஹரப்பா மக்கள் விலங்குகளையும் கூட அவங்க வழிபட்டு இருக்கிறாங்க. அதே சமயம் பேய்கள், கெட்ட ஆவிகள் போன்றவற்றிலிருந்து அதன் மீதும் நம்பிக்கை கொண்டிருந்தாங்கன்னு சொல்லி சொல்லப்படுது. அதனால்தான் தெய்வத்தை வணங்குறாங்கன்னு சொல்லி நம்ம இந்த இடத்துல அதை எடுத்துக்கலாம். தாயத்துகள் கூட அவங்க அணிந்திருக்காங்க. பேய்கள் கிட்ட இருந்து, கெட்ட ஆவிகள் கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்கு சிந்து சமவெளி மக்கள் தாயத்துகளை கூட அணிந்திருக்காங்க. விலங்கு வழிபாடு, இந்த விலங்குகளையும் சிந்து சமவெளி மக்கள் வந்து தெய்வமா வழிபட்டு இருக்காங்க. தமிழக பண்பாட்டிலையும் இப்ப எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு கூட இப்ப கூட நம்மளாம் பாத்தீங்கன்னா பொங்கல் வழிபாடு நடத்துறோம் இல்லையா, மாட்டு பொங்கல்லாம். அப்ப விலங்குகளை வழிபடுற வழக்கம் இப்பயும் தமிழர்கள் கிட்ட இருக்கு. சரி, இந்த பசு, எருது, புலி, பறவை போன்ற விலங்குகள் சமய சின்னங்களாக இருந்து வருவதை இப்பயும் நம்ம பார்க்கலாம். ஏன்னா அந்த பறவையெல்லாம் பார்த்தீங்கன்னா மயில்லாம் இருக்கு இல்லையா, முருகனுடைய வாகனமாக இருக்குது. புலிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஐயப்ப சாமிக்கு பார்க்குறோம். இந்த மாதிரி இன்னமும் பார்த்தீங்கன்னா அந்த விலங்குகளை வந்து வழிபடும் வழக்கம் தமிழர்கள்கிட்ட இருந்திருக்கு. சிந்துவெளி நாகரிகத்துக்கிட்டையும் இந்த விலங்குகளை வழிபடும் வழக்கம் இருந்திருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. விலங்கு வழிபாட இந்த ஓல்டு எத்திக்ஸ் புக்ஸ்லயும் கொடுத்துருக்காங்க பாருங்க. விலங்கு வழிபாடை வந்து இங்க எப்படி பிரிக்கிறாங்கன்னா மூன்று வகையாக விலங்கு வழிபாடை பிரிச்சுக்கிறாங்க. ஒண்ணு வந்து ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பாதி மனிதன் உருவத்தை கொண்டதாக அது இருக்கு. ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா என்னன்னே நம்மளால வந்து அறிந்து கொள்ள முடியாதன, அறிந்து கொள்ள முடியாதது வந்து ரெண்டாவதா கொடுத்துருக்குறாங்க. மூன்றாவதாக என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா உண்மையாலுமே அந்த விலங்குகள் இருக்கு இல்லையா, அந்த உண்மையான விலங்குகளினுடைய உருவங்களை கொண்டு இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த மூன்று விதமான வழிபாடை வந்து இந்த இடத்துல விலங்கு வழிபாடை மட்டும் மூணா பிரிக்கிறாங்க. அதை தான் நம்ம முக்கியமா பார்க்கணும். நீர் வழிபாடு, இப்போ ஆற்றங்கரையோரத்துல தான் அந்த சிந்து சமவெளி நாகரிகமே இருந்ததுன்னு நல்லாவே நமக்கு தெரிஞ்சதுதான். அதனால பார்த்தீங்கன்னா நீரை வந்து கடவுளாக அவங்க வழிபட்டு இருக்காங்க. இப்ப பெரிய நீச்சல் குளம் கூட அந்த மொகஞ்சதாரோல இருந்துச்சுன்னு நமக்கு தெரியும். அப்ப பெரிய நீச்சல் குளத்தில் நீராடுதல் வழக்கம் கூட அந்த மக்கள் கிட்ட இருந்தது. அதனால வந்து நீரை கடவுளாக வழிபட்டாங்கன்னு சொல்லி அந்த சான்றாக கூட நம்ம அதை எடுத்துக்கலாம். இப்போ என்ன மாதிரி முத்திரைகள் கிடைச்சது அப்படின்னு கேட்கும்பொழுது வாயில் சிறு மீன்களை வைத்து கொண்டு இருக்க மாதிரி முதலைகள் அந்த முத்திரையும் கிடைச்சிருக்கு. இன்னொன்னு ஆமை இருக்கக்கூடிய முத்திரையும் இருக்கு. அதாவது ஆமை போன்ற உருவங்கள் குறித்த ஆறுகளுடன் சேர்ந்து, இப்ப ஆறு இருக்குது, இந்தாண்ட ஆமை இருக்கு, ஆறு இருக்கு, முதல்ல இருக்கு அப்படிங்கிற மாதிரி பொறிக்கப்பட்ட முத்திரைகள் நமக்கு கிடைச்சிருக்கு. இதை வச்சியே கூட நமக்கு தெரியுது நீரை வந்து இவங்க தெய்வமா வழிபட்டிருக்காங்கன்றது நமக்கு நல்லாவே தெரியுது. அப்ப இதுக்கு பேர் என்னன்னா ஆற்று வணக்கம், ஆற்று வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயம் சிந்து சமவெளி மக்கள்கிட்டயும் இருந்திருக்கு. அதே சமயம் ஆற்று வணக்கம், ஆற்று வழிபாடு செய்யறது தமிழகத்தில் வழிபடக்கூடிய ஒரு நீராடும் முறையாகவும் இருந்திருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. சரியா? அந்த நீர்நிலைகளை வந்து தெய்வமா வணங்குறது தமிழ்நாட்டிலே இருந்திருக்கு, சிந்து சமவெளி மக்கள்கிட்டயும் இருந்திருக்குன்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். ஓல்டு எத்திக்ஸ் புக்கு, இந்த ஓல்டுல பாத்தீங்கன்னா இப்ப இதுலயும் கொடுத்துருக்காங்க பாருங்க, மொகஞ்ச தாரோ. இந்த மொகஞ்ச தாரோவில் எடுத்துக்கிட்டோம்னா அந்த பெரிய குளம் இருந்திருக்குன்ற விஷயத்தை தான் இங்கேயும் ரிப்பீட் பண்றாங்க. அதனால நீராடுதல் என்பது அவங்களுடைய வாழ்க்கையில மிக முக்கியமான அம்சமாக இருந்திருக்கு. அதை தான் இங்கேயும் சொல்லியிருக்காங்க. மர வழிபாடு, இந்த இடத்துல மரத்தை வழிபடுறதுக்கான முத்திரைகள் எங்க கிடைச்சிருக்கு அப்படின்னா மொகஞ்சதாரோவில் அந்த மரம் வழிபட்டதுக்கான முத்திரை வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஹரப்பாவிலையும் கிடைச்சிருக்குது. அரச மரமே முதன்மையான மரமாக சிந்து சமவெளி மக்கள் வணங்கி இருக்கிறாங்க. இந்த அரச மரத்தை வந்து ஆண் மரமாக அவங்க வழிபடுறாங்க. அதே போல இந்த இன்னொரு மரம் இருக்கு இல்லையா, வேப்ப மரம், அதை வந்து பெண் தெய்வமாகவும் வழிபடுவாங்க. அதை தான் கொடுத்துருக்காங்க பாருங்க. சரி, இந்த மரத்துக்கு அடியில் தான் எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த மேடையை அமைச்சு விழாக்கள் நடத்துற வேலை எல்லாமே மரத்துக்கு அடியில தான் மேக்சிமம் இருந்திருக்கு. இந்த ஆண் கடவுளாகவும் பெண் கடவுளாகவும் தான் இந்த மரங்களை வந்து வழிபட்டாங்க. அதுதான் எக்ஸாம்பிள் சொன்னேன். அரச மரம் ஆண் கடவுள் என்றும் வேப்ப மரம் பெண் கடவுள் என்றும் சிந்து சமவெளி மக்கள் வந்து வழிபட்டிருக்காங்க. இந்த மாதிரி முறை வந்து தமிழர்களும் இன்னமும் பார்த்தீங்கன்னா நம்ம வேப்ப மரத்தை வந்து இந்த மஞ்சள் சிகப்பெல்லாம் பூசி நம்ம என்ன பண்றோம், இன்னமும் அதை வணங்குற வழக்கம் தமிழர்கள்கிட்டயும் இருந்திருக்கு, சிந்து சமவெளி மக்கள்கிட்டயும் இருந்திருக்கு. இப்போ மர வழிபாடு டுவெல்த் ஓல்டு எத்திக்ஸ் புக்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒரு முத்திரை கண்டுபிடிச்சிருக்காங்க. சரி, இது எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கடவுள் ஒருத்தர் வந்து கடவுள் ஒருத்தர் மரங்களுக்கு நடுவே இருப்பது போல ஒரு சித்தரிக்கப்பட்ட மாதிரி ஒரு முத்திரை கிடைச்சிருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. மேலும் இங்க பாருங்க, வேம்பு வேம்பு மரங்கள் வந்து புனிதமானதாக கருதப்பட்டதாகவும் செய்தி சொல்லியிருக்காங்க இதுல. இப்ப சூரியன் மற்றும் நெருப்பு வழிபாடு நம்ம பார்க்கிறோம். அடுத்ததா இந்த சிந்து சமவெளி மக்கள் சூரியனையும் நெருப்பு கடவுளா வணங்கி இருக்கிறாங்க. இப்ப அங்க முத்திரைகள் கிடைச்சது இல்ல சிந்து சமவெளியில, அந்த முத்திரைகள்ல பாத்தீங்கன்னா சூரியன் உருவம் பொறித்ததும் இருக்கு, பாம்பு உருவம் பொறித்த முத்திரையும் கிடைச்சிருக்குது. இதை வச்சு பார்க்கும்போது சூரியனையும் நெருப்பையும் கடவுளாக இந்த இடத்துல கருதிருக்காங்கன்னு நமக்கு நல்லாவே தெரியுது. இந்த அக்னி குண்டம் தான் பாத்தீங்கன்னா காளிபங்கன்ல கிடைச்சதுன்னு கூட இப்ப படிச்சோம் இல்லையா, அந்த அக்னி குண்டம் கிடைச்ச இடமும் காளிபங்கன், அதையும் தெரிஞ்சுக்கணும். சூரியனை நெருப்பு கடவுளா அவங்க வணங்குறாங்கன்னா இப்ப தமிழர்கள் கலாச்சாரத்துல அந்த பஞ்சபூத ஸ்தலத்துல ஒரு தலம் அக்னி ஸ்தலம் நம்ம சொல்லுவோம் இல்லையா? அந்த அக்னி ஸ்தலம் எது? சிவபெருமானுக்கு அந்த திருவண்ணாமலை அக்னி ஸ்தலமாக நம்ம இன்னமும் வணங்கிட்டு இருக்கோம்ல. அப்ப இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தமிழர்களுடைய அந்த பஞ்சபூத ஸ்தலத்துல அக்னி ஸ்தலம் இருக்கு. அந்த மாதிரி சிந்து சமவெளி மக்களும் அந்த அக்னி ஸ்தலமாக, அதாவது நெருப்பையே கடவுளாகவும் வணங்கியிருக்காங்கன்ற விஷயம் நமக்கு நல்லாவே தெரியுது. அடுத்ததா பாம்பு வழிபாடு. இப்ப பாம்புலாம் பாத்தீங்கன்னா நம்மளுடைய கடவுள்கள்ல பாத்தீங்கன்னா முருகன் கிட்ட கூட பாம்பு இருக்கும், சிவனுக்கு கழுத்துல பாம்பு இருக்கு. அப்ப இந்த பாம்பு வழிபாடு, லிங்க வழிபாடு போன்றவை எல்லாமே தமிழக பண்பாட்டோடு இது என்ன பண்ணுதுன்னா ஒத்து போகுதுங்கிற விஷயத்த இந்த இடத்துல சொல்றாங்க. இதுல ஓல்டு எத்திக்ஸ் புக் டுவெல்த்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா சூரியன் மற்றும் நெருப்பு வழிபாடை தான் சொல்லியிருக்காங்க. அதாவது பல முத்திரைகள் வந்து கிடைச்சிருக்கு. அந்த முத்திரைகள் வந்து சக்கரமும் அந்த ஸ்வஸ்திக், அதாவது சக்கரம்னா ரவுண்டா இருக்கிறது, ஸ்வஸ்திக் இப்படி இருக்கும், சரிங்களா? இதுதான் வந்து ஸ்வஸ்திக்னு சொல்றோம். இந்த மாதிரி வீல் அண்டு ஸ்வஸ்திகா இருப்பதை வந்து அந்த முத்திரை வந்து நமக்கு எடுத்துக்காட்டுது. சிந்து சமவெளி மக்களினுடைய முத்திரை நமக்கு எடுத்துக்காட்டுது. இதன் மூலமா நமக்கு நல்லாவே தெரியுது நெருப்புக்குரிய கடவுளை வந்து அவங்க வழிபட்டிருக்காங்கன்னு சொல்லி நல்லா புரியுது.